Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான breakfast and side dish recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு ராகி மாவை நல்லா சலிச்சு எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு மாவை சேர்த்திங்கன்னா கட்டிப்படாது. ராகி மாவு தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து திக்காக உருண்டு வருது பாருங்க. இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்காக கலந்துக்கங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். மாவு நல்லா சாஃப்டாகும், நம்மளுக்கு உருட்டவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வேண்டிய சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, கூடவே மூணு கிராம்பு சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயம் வதங்க பார்த்தே இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எண்ணெயிலே மசாலா பொடியை சேர்த்து நம்ம வதக்கிறப்ப நல்லா கலர் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதோட கால் கப் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத நல்லா திக்கான தயிரை அடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா ஒரு முறை பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ தயிரை சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்துட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கையால் மசிச்சு சேர்த்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்குமே நல்லா கையால் மசிச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கலந்துக்கலாம்.
உருளைக்கிழங்குல மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றரை கப்பாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல சுவையான பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆகிடுது. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். நல்லா அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லியோட கூட தொட்டு சாப்பிட்லாம். பிரமாதமாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்ல ஹெல்த்தியான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம மூடி வச்சிருந்த ராகி மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதில் நல்லா மாவு சாஃப்டாக இருக்குது. இதை நல்லா அழுத்தி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு அழுத்தி பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் நம்ம உருட்டவும் ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்து சாஃப்டாக உப்பி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் சேர்த்ததுனால கையிலையும் ஒட்டி பிடிக்காது. அப்படி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து சின்னதாக நம்ம சப்பாத்தி உருண்டைக்கு எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டை உருட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை ராகி மாவில் நல்லா பெரட்டி எடுத்து திரட்டுற மனையில் வச்சு திரட்டிக்கலாம். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக திரட்ட வரும். கோதுமை மாவில் எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி ராகி மாவுலேயும் திரட்டிக்கங்க. கொஞ்சமாக ராகி மாவை மேலே தடவிட்டு திரட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் திரட்ட. பாருங்கள், இது மாதிரி லைட்டாக தடவிட்டு ரொம்ப மெலிசாக இல்லாமல் நம்ம சப்பாத்திக்கு எந்த திக்னஸ்க்கு திரட்டுவோமோ அதே திக்னஸ்க்கு திரட்டிக்கலாம். ஈஸியாக திரட்ட வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். மீதமுள்ள மாவி இது மாதிரி திரட்டி எடுத்துக்கங்க. இப்போ தவா சூடாக எடுத்து அதில் போட்டு ஒரு பத்து செகண்ட் ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுமே நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். ராகி மாவில் இப்படியும் சப்பாத்தி செய்ய முடியுமா நீங்களே யோசிப்பீங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஓரங்கள்லாம் ப்ரெஸ் பண்ணி விட்டு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவி விடுங்க. எண்ணெய் தடவிட்டு திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா ப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். இது மாதிரி உப்பி வந்தாலே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா ஓரங்கள்லாம் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த சைடும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்ல ப்ளஃபியான ராகி சப்பாத்தி ரெடி.
இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்க சுட்டு வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ராகி சப்பாத்தி ரெசிப்பியை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நைட்டு டின்னருக்கும் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இதோட நம்ம செஞ்ச நல்ல ஸ்பைசியான ஆலு கறியோட சர்வ் பண்ணி பாருங்கள். இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ராகி சப்பாத்தி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எப்பவும் ஒரே இட்லி தோசை செஞ்சு போர் அடிச்சதுன்னா இது மாதிரி ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.